அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. உலக ஆதாயத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு உறவாடக்கூடிய, நட்பு பாராட்டக்கூடிய மக்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. மனிதர்களில் அதிகமானவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அவர்களை அப்படியே விட்டுவிடுவதும் சரியல்ல. மார்க்க ரீதியான அறிவுரைகளை அவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்கள் தங்களுடைய குணாதிசயத்தை திருத்திக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுவதை வரவேற்கின்றோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அன்பானவர்களே, அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 22030வது செய்தியில், யார் அல்லாஹுக்காகவே ஒன்று கூடுகிறாரோ, யார் அல்லாஹுக்காகவே மற்றவர்களை நேசிக்கிறாரோ, யார் அல்லாஹுக்காகவே நல்ல செயல்களுக்காக போட்டி போட்டு கொண்டு செலவிடுகிறாரோ அவர்கள் மீது அல்லாஹுவின் நேசம் உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹு கூறுகிறான். மேலும் அபுதாவுத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 4061வது ஹதீஸில், அல்லாஹுக்காக நேசிப்பவர், அல்லாஹுக்காக வெறுப்பவர், அல்லாஹுக்காக கொடுப்பவர், அல்லாஹுவுக்காக தீய காரியங்களுக்கு உதவி செய்வதை தடுத்து கொள்பவர், இவர்கள் அனைவரும் ஈமானில் முழுமையடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 5016வது ஹதீஸில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் பேசும் பொழுது இதை விளக்கி கூறுகிறார்கள். ஒரு மனிதர் தன்னுடைய ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு பயணம் மேற்கொள்கிறார். மனித வடிவத்தில் வரக்கூடிய ஒரு வானவர் அவரை சந்தித்து, எங்கே செல்கிறீர் என்று கேட்கிறார். நான் என்னுடைய சகோதரனை சந்திக்க செல்கிறேன் என்று அவர் பதில் கூற, அவரிடமிருந்து நீர் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஏதாவது பொருள் இருக்கிறதா, அதாவது நீர் அவரிடமிருந்து எதையாவது வாங்குவதற்காக செல்கிறீரா என்று கேட்க, இவர் இல்லை, நான் அவரை அல்லாஹுக்காக நேசிக்கிறேன், அதற்காக அவரை சந்திக்க செல்லுகிறேன் என்று பதில் கூறுகிறார். உடனே மனித வடிவில் இருந்த அந்த வானவர், அல்லாஹுக்காக நீர் அவரை நேசிக்கின்ற காரணத்தால் அல்லாஹுவும் உம்மை நேசிக்கின்றான் என்று உம்மிடம் சொல்லுவதற்காக நான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் என்று சுப செய்தி கூறுகிறார். அன்பானவர்களே, இந்த ஹதீசுகளையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நாம் உலக ஆதாய நோக்கத்திற்காக மட்டும் யாரிடமும் பழகுவது தவறு. அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு மற்றவர்களை நேசிக்கும் பொழுது, மற்றவர்களிடம் உறவாடும் பொழுது நமக்கு அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும். நாம் நம்முடைய ஈமானில் முழுமையடைய முடியும் என்பதை அறிந்து கொள்கிறோம். எனவே எதை செய்தாலும் அதில் அல்லாஹுடைய திருப்தி மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். உபரியாக இந்த உலக ஆதாய பயன்கள் கிடைக்குமேயானால் அது குற்றமல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.